அவர்களே, விளவங்கோடு தொகுதி உண்ணாமலை பேரூராட்சிக்கு உட்பட்ட விரிகோடு மார்த்தாண்டம் கருங்கல் சாலையில் உள்ள ரயில்வே கேட்டு 15B மேம்பாலம் அமைக்க பல வருடங்களுக்கு முன்பாக சர்வே செய்யப்பட்டுள்ளது. கழிந்த 10 வருடங்களாக மக்கள் கடும் எதிர்ப்புகளையும் போராட்டங்களையும் நடத்தி வருகிறார்கள். எனவே மக்களுடைய கருத்தை கேட்டு ரீசர்வே செய்து மக்கள் விருப்பப்பட்ட பாதையில் அமைக்க அரசு முன்வருமா என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் சகோதரி சொல்லுகிற அந்த கோரிக்கை என்பது பொதுவாக ரயில்வே பாலம் கட்ட வேண்டும் என்று சொன்னால் அதனுடைய போக்குவரத்து செறிவை வைத்துத்தான் ரயில்வே பாலம் கட்டுவோம். 1 லட்சத்திற்கு மேற்பட்ட செறிவு இருக்கும் என்று சொன்னால் அதை முழுமையாக நம்முடைய மாநில அரசாங்கம் 50% ஒன்றிய அரசாங்கத்திலிருந்து 50% பெற்று அந்த பாலத்தை நாங்கள் கட்டுகிறோம். எனவே நீங்கள் சொல்லப்பட்டிருக்கிற அந்த செறிவு இருக்கிறதா என்பதை துறை சார்பாக ஆய்வு செய்யப்படும். அதே நேரத்தில் எல்லா மாநில அரசாங்கம் தான் கட்ட வேண்டும் என்று சொன்னால் முதலமைச்சருடைய அனுமதி பெற வேண்டும். ஏன்னா முழு பணத்தையும் போட்டு மாநில நிதியிலிருந்து கட்ட வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு நிதித்துறையில இடம் தர வேண்டும், முதலமைச்சருடைய அனுமதியை பெற வேண்டும். நீங்க சொன்ன கேள்வியே அதை நான் மனுவாக எடுத்துக்கொண்டு அதை ஆய்வு செய்ய சொல்கிறேன். அது என்ன நிலையில் இருக்கிறது என்பதை உணர்ந்து பணிகளை மேற்கொள்ள.